வணக்கம். சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டான ஹேவிளம்பி வருஷம் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும்னு நம்ம பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ தொகுப்பை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நிறைய ஒரு சந்தேகம் என்னென்னா, சார் நீங்கள் லக்னத்தை வச்சு பலன் சொல்கிறீங்களா அல்லது ராசியை வச்சு பலன் சொல்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. எதை அடிப்படையாக வச்சு உங்களுடைய வீடியோவை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு நிறைய கேள்விகள் வந்ததில், ராசி பெருசாக லக்னம் பெருசானா லக்னம் தான் பிரதானம். லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். ஆக இந்த உயிர் இல்லைன்னா உடல் இல்லை. அதனால் என்னுடைய வீடியோ தொகுப்பு முழுவதுமே இதுக்கு முன்னாடி போட்டதும் சரி, இதுக்கப்புறம் வரக்கூடிய அத்தனையுமே லக்னத்தின் அடிப்படையிலேயே பலன் சொல்லப்படுறது, பலன் சொல்லப்படும். உங்கள் எல்லாருக்குமே உங்களுடைய நட்சத்திரம் தெரியும், ராசி தெரியும். நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் என்னன்னு தெரியாது. உங்கள் ஜாதகத்தில் லக்னம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் என்னுடைய தொகுப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் நான் சொல்லக்கூடிய பலன் சரியாகவே வரும். எனவே லக்னத்தின் அடிப்படையிலான இந்த வீடியோ தொகுப்பை இனி வருங்காலங்கள்லையும் நீங்கள் லக்னத்தை அடிப்படையாக வைத்து பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த தமிழ் புத்தாண்டான ஹேவிளம்பி வருஷம் சித்திரை மாதம்தான் தமிழ் பிறக்கும் ஒன்றாந்தேதி. ஆனால் இந்த வருஷம் பங்குனி முப்பத்தி ஒன்றாந்தேதி இரவே தமிழ் வருஷம் பிறக்குது. இந்த தமிழ் வருஷம் பிறக்கும்போது மகர லக்னம், துலா ராசி, விசாக நட்சத்திரத்தில் வருஷம் பிறக்குது. உங்களுடைய சிம்ம லக்னத்திற்கு ஆறாவது லக்னத்தில் வருஷம் பிறக்கிறது ஒரு பக்கம் சிறப்புன்னு தான் சொல்லணும். ஏனென்றால் ஆறாம் இடம் வெற்றி ஸ்தானத்தை சொல்லுவது, எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை சொல்லுவது, வேலை வாய்ப்புகளை சொல்லுவது. உங்களுடைய சிம்ம லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக புதன் இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி இந்த ஹேவிளம்பி வருஷத்தில் இரண்டு முக்கியமான கிரக பெயர்ச்சி இருக்குது. ஒன்று ராகு கேது பெயர்ச்சி, மற்றொன்று குரு பெயர்ச்சி. ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் சிம்ம ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். குரு பகவான் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சியாகிறார்.
இந்த காலகட்டங்களில் சனி பகவான் தனுசு ராசியிலேருந்து விருச்சக ராசிக்கு வக்ரகதியில் சுமார் நாலு மாதம் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த அத்தனை கிரக பெயர்ச்சிகளையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் தமிழ் புத்தாண்டு ஆண்டு அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாகவே புதன் வர்றாரு. அங்கே குரு வேற இருக்கார். இரண்டாம் இடம் வருமானத்தை சொல்வது. ஆக இந்த வருஷம் உங்களுக்கு வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொடுத்த பணங்கள் வரும். அது மட்டுமல்ல, பணப்புழக்கம் ரொம்ப தாராளமாக இருக்கும். பேச்சில் இனிமை கூடும். பேச்சால் உங்களுக்கு சகாயம் ஆதாயங்கள் ஏற்படும். உங்களுடைய லக்னத்திற்கு மூணாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றார். முயற்சி வெற்றியடையும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் சாதகமாக அமையும். நீங்கள் புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பங்கள் இந்த வருஷம் அமையும். அது மட்டுமல்ல, லேர்னிங் ப்ளஸ் ஏர்னிங் சொன்ன மாதிரி நீங்கள் படித்துக்கொண்டே சம்பாதிப்பீர்கள். ஒரு சிலருக்கு சம்பாத்தியம் பண்ணிகிட்டே படிக்க வேண்டிய சந்தர்ப்பங்களும் இந்த தமிழ் வருஷத்தில் இருக்குது. உங்களுடைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மை, அவர்களால் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு நான்காம் அதிபதியாக செவ்வாய் வர்றார். ஒரு சிலருக்கு சொத்து வாங்குவதற்கான வாய்ப்பு, வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு, அல்லது கட்டிய வீடு வாங்குவதற்கான ஒரு சந்தர்ப்பங்கள் இந்த வருஷம் அமையும். அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டுமல்ல, அடிக்கடி உடல் ஆரோக்கிய குறைவு ஒரு சிலருக்கு வந்து போகும். எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக குரு வந்து அவர் ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். காதல் விஷயங்கள் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். ஒரு சிலருக்கு லவ் சக்ஸஸ் ஆகி அது மேரேஜில் முடியும். அதே சமயத்தில் என்டர்டெயின்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும். ஆன்மீகமான விஷயங்களில் மந்திர பிரயோகங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல சனி வேற சஞ்சாரம் பண்ணுறாரு. பார்க்கும் வேலையை விட வேண்டிய சூழ்நிலை அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக சனி இருந்து அவரே அஞ்சாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. ஆறாம் இடம் சர்வீஸ். ஸோ வேலை வாய்ப்புகள் இருந்தால் கூட அடிக்கடி வேலையை விட வேண்டிய சூழ்நிலை அல்லது வேலை மாற்றங்களை செய்ய வேண்டிய காலம். உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாத காலம். அடிக்கடி வேலையில் லீவ் போட வேண்டிய சந்தர்ப்பங்கள்லாம் இந்த வருஷம் இருக்குது. ஆகையினால வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ரொம்பவும் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. வேலையில் அடிக்கடி சுவிட்ச் ஓவர் ஆக வேண்டிய சந்தர்ப்பங்கள் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியாக சனி வந்து அஞ்சாம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. சொந்த பிஸ்னஸ், பார்ட்னர்ஷிப்போடு சேர்றது, பார்ட்னர் லாபம் அடைவார். ஒரு சிலருக்கு ஓன் பிஸ்னஸ்க்கான சந்தர்ப்பங்கள் அமையும். அதோட மேரேஜ் லைஃப் ஹாப்பி லைஃபாக இருக்கும். உங்களுடைய லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக குரு இருந்து அவர் ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறதும், குரு பயிற்சிக்கு அப்புறம் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறதும் ரொம்ப விசேஷம். எட்டு ரெண்டோட தொடர்பு கொள்ளக்கூடிய காலங்களில் எதிர்பாராத தனவரவு பணவரவு உண்டு. ஒரு சிலருக்கு கணவன் அல்லது மனைவி மூலமாக பணவரவு, ஆர் அன்எக்ஸ்பெக்டட் மணி உண்டு. உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. ஆகையினால ஆன்சைட்டுக்கான வாய்ப்பு நிறைய பேருக்கு முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் உண்டு. வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பிரயாணங்கள் போவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. ஹையர் எஜுகேஷனுக்காக அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் உண்டு ஒரு சிலருக்கு. அது மட்டுமல்ல, அப்பாவுடைய அன்பு ஆதரவு அதிகமாக கிடைக்கும். அவரால் சகாயம் ஆதாயம் உண்டு. பெரியவங்களால் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய லக்னத்திற்கு பத்தாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றது ரொம்ப விசேஷம். உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் ரொம்ப லாபகரமாக இருக்கும். ஸ்பெகுலேஷன் நல்லா இருக்கும். அதோட உங்களுடைய கௌரவம் அந்தஸ்துக்கு காப்பாற்றப்படுவது மட்டுமல்ல, ஒரு சிலருக்கு அவார்டு உண்டு, ரிவார்ட்ஸும் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான காலம்னு தான் இதை சொல்லணும். பதினோராம் இடமாக புதன் வர்றாரு. உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். தகவல் தொடர்பு, போக்குவரத்துக்கள், செய்திகள், பத்திரிகைகள் இதெல்லாமே ரொம்ப மேன்மையாக இருக்கும். அதோட மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் ஃப்ரெண்ட்ஷிப்பால் சகாயம், ஆதாயம். நண்பர்களால் எதிர்பாராத நற்பலன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன், ராகு இது பயிற்சி, ராகு பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஒரு சிலருக்கு விசா கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் அமையும். அதே சமயத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் முதலே சொன்ன மாதிரி கவனமாக இருக்கணும் ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம்.
நிறைய தேவையில்லாத விரயம், தேவையில்லாத நஷ்டங்களை சந்திக்க வேண்டிய காலங்கள் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக சனி இருப்பதுனால கடன் வாங்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் அமையும். வருமானங்கள் கூடும், செலவினங்களும் அதிகரிக்கும். சுப விரயங்கள், சுப செலவுகளை அதிகப்படுத்த வேண்டிய காலங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு அமையும். எப்படி இருந்தாலும் இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பானது தான் சொல்லணும். இந்த காலங்களில் நீங்கள் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க, அது ரொம்ப விசேஷம். உங்களுடைய லக்கணத்திற்கு எட்டாம் அதிபதியாக குரு வர்றதுனால ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பார்க்கணும். அதோட இந்த காலங்களில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகு பயிற்சிக்கு அப்புறம் முன்னோர்களுடைய சமாதிகள், சித்தர் வழிபாட்டை அதிகப்படுத்துங்க. சந்தர்ப்பங்கள் இருந்தால் மசூதிக்கு போயிட்டு வாங்க. அதோட கேதுவும் உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல வரக்கூடிய காலங்களில் வெற்றி கிடைக்கும், எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். அந்த காலங்களில் விநாயகரை ரெகுலராக கும்பிட்டு வாங்க. விநாயகருக்கு அருகம்புல் மாலை போட்டு வாங்க. ஓரளவுக்கு எதிர்பார்த்த நற்பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.